ஜால்ரா அடிக்கலாம், ஆனா அதுக்கு நீ இப்படியெல்லாம் ஜால்ரா அடிக்க கூடாது. துரைமுருகன், உங்க வயது என்ன நான் கேட்கிறேன். நீங்க தூக்கி வளர்த்த பையன் திமுக அழிக்கிறதுக்கு வந்து திமுக காரனே போதுங்க. இது ஸ்டாலினே சொல்லிட்டாரு. சேகர் பாபு எல்லாம் எப்படின்னா வந்து இந்த மாதிரி முதலமைச்சர் வந்தாங்கன்னா இப்படி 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 பண்ணாதான் அவங்க பொழப்பு ஓடும். அவர் காலாட்டிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறாரு. 1க்கு 2 பேரும் வந்து ஸ்டாலின் பார்த்துருக்கிறாரு. உடனே என்ன பண்ணிருக்காரு, உங்க இலாக்கால இருக்கிற ஃபைல் எல்லாம் எனக்கு ஏன் வருது இல்ல, அது உள்ள சமாச்சாரம் நான் சொல்ல விருப்பப்படல. அப்போ அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஃபைலும் டேபிளுக்கு வருது, உன் ஃபைல் மட்டும் ஏன் வர மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது வந்து அலற வச்சுட்டு போய் கொடுத்தாரு. ஏன் சொல்ல வரேன்னா, கனிமொழிக்கும் வந்து என்னன்னா தீவிர விசுவாசி இந்த துரைமுருகன். அதாவது ஜால்ரா அடிக்கிறது இல்ல. கலைஞர் வீட்டு விஷயம் எப்படா கனிமொழி வீட்டுக்கு போகுது, கனிமொழி வீட்டுக்கு போகுதுன்னு வந்து ஒரே மண்டையை சொஞ்சின்னு இருக்கும் போது ஸ்டாலினுக்கு வந்து என்ன பண்ணா வந்து துரைமுருகன் தான் இங்க உள்ள விஷயத்தெல்லாம் போய் அங்க சொன்னாருன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு வந்து துரைமுருகன் வந்து ஒதுக்கியே வச்சிருந்தாங்க. துரைமுருகனை சொல்றேன், 11 மணிக்கு வருவாரு, சீட்டாடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு குட்டி சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 3 மணிக்கு ஏந்து மூஞ்சி கழுவிட்டு பென்சில்ல வரைவாங்கன்னுவாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா அவங்க உள்ள இருக்கிறவங்க வந்து எங்க கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரிப்பா IAS IPS எல்லாம் வந்து என்ன பண்ணுவாருன்னா வந்து 11 மணிக்கெல்லாம் வந்து கதவு வெளியில வந்து நிக்க சொல்லுவாரா. அவர் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் சந்திப்பாரா. சில நேரத்துல கோவம் தான் செருப்பு கூட தூக்கி அடிப்பாரா. அதனால என்ன பண்றாருன்னா 10,000 ரூபாய் கொடுத்தாரா. அப்ப அந்த நேரத்துல வந்து அவர் எலெக்ஷன்ல நின்றாரா. அப்போ 10,000 ரூபாய்க்கும் வந்து வக்கு இல்லாத ஒரு ஆளு இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு அதிபதி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சமீபத்தில் திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு சொல்லியிருந்தார், அடுத்த வாரிசு எங்களுடைய அண்ணன் உதயநிதி அவர்கள் தான், இனி திமுகவிற்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லியிருந்தார். இப்போ அதே வரிசையில் துரைமுருகன் அவர்களும் சொல்லியிருக்கிறார், ராஜேந்திர சோழனாக உதயநிதி மாறுவார், இனி திமுகவிற்கு அழிவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து உதயநிதி அவர்கள் குறித்து திமுகவினர், திமுகவின் முக்கிய தலைவர்கள்லாம் அடுத்ததாக அண்ணன் உதயநிதி அவர்கள் தான், இனி திமுகவுக்கு அழிவே இல்லை என சொல்லி புகழ் பாடி வருவதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல நீங்க இந்த கேட்கிற கேள்விக்கு முன்னாடி துரைமுருகன் எப்பேற்பட்டவர் வந்து மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இருந்தாலும் வந்து நான் ஒரு தடவை வந்து நினைவூட்ட விரும்புறேன். முன்னெல்லாம் துரைமுருகன் நாங்கெல்லாம் வந்து அரசாங்க எங்கள் சைட்ல வந்து பார்ப்போம்னா, எங்களுடைய ஓமந்தூரார் அரசினர் வளாகத்துல வந்து பார்ப்போம்னா தலைமைச் செயலகத்துல வந்து நிறைய பேர் வேலை செஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் இருந்தாலும் சரி, எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே. தலைவர் வருவாரு, துரைமுருகனை சொல்றேன், 11 மணிக்கு வருவாரு, சீட்டாடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு குட்டி சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 3 மணிக்கு ஏந்து மூஞ்சி கழுவிட்டு பென்சில்ல வரைவாங்கன்னுவாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா அவங்க உள்ள இருக்கிறவங்க வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரிப்பா IAS IPS எல்லாம் வந்து என்ன பண்ணுவாருன்னா வந்து 11 மணிக்கெல்லாம் வந்து கதவு வெளியில வந்து நிக்க சொல்லுவாரா. அவர் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் சந்திப்பாரா. சில நேரத்துல கோவம் தான் செருப்பு கூட தூக்கி அடிப்பாரா. ஒண்ணு.
இவரே வந்து இப்ப மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு நேற்று ஒரு விஷயத்துல வந்து பாப்போம்னா, 1971ல வந்து கலைஞர் வந்து என்னன்னா வந்து சீட்டு வந்து கேட்கல, ஏன் சீட்டு வேண்டான்ற அப்படின்னு சொல்லும் போது இவர்கிட்ட வந்து சொன்னாரா, எனக்கு வந்து தேர்தலில் நின்று செலவு பண்ற அளவுக்கு வந்து பணம் இல்லை. அப்போ வந்து தயாளுமா, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இப்ப வந்து பேச முடியாது, புரியுதுங்களா? அதனால என்ன பண்றாருன்னா 10,000 ரூபாய் கொடுத்தாரா. அப்ப அந்த நேரத்துல வந்து அவர் எலெக்ஷன்ல நின்றாரா. அப்போ 10,000 ரூபாய்க்கும் வந்து வக்கு இல்லாத ஒரு ஆளு இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு அதிபதி. இதை நான் சொல்லல ஜி, அவர் வந்து சொல்லியிருக்கிறத சொல்றேன். மூணாவது வந்து பார்க்க போனீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது இதே துரைமுருகன் வந்து அவர் சட்டசபைக்குள்ள வரும்போது ஏந்து நிக்கல. இது ஒரு விமர்சனம் எல்லாம் இப்ப பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கும், அது மக்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் காலாட்டிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறாரு. 1க்கு 2 பேரும் வந்து ஸ்டாலின் பார்த்துருக்கிறாரு. உடனே என்ன பண்றாரு, உங்க இலாக்கால இருக்கிற ஃபைல் எல்லாம் எனக்கு ஏன் வருது இல்ல, அது உள்ள சமாச்சாரம் நான் சொல்ல விருப்பப்படல. அப்போ அடுத்த நாள் என்ன பண்ணாரு, எல்லார் ஃபைலும் டேபிளுக்கு வருது, உன் ஃபைல் மட்டும் ஏன் வர மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது வந்து அலற வச்சுட்டு போய் கொடுத்தாரு. ஏன் சொல்ல வரேன்னா, கனிமொழிக்கும் வந்து என்னன்னா தீவிர விசுவாசி இந்த துரைமுருகன், அதாவது ஜால்ரா அடிக்கிறது இல்ல. கலைஞர் வீட்டு விஷயம் எப்படா கனிமொழி வீட்டுக்கு போகுது, கனிமொழி வீட்டுக்கு போகுதுன்னு வந்து ஒரே மண்டையை கொஞ்சம் சொல்லின்னு இருக்கும் போது ஸ்டாலினுக்கு வந்து என்ன பண்ணா வந்து துரைமுருகன் தான் இங்க உள்ள விஷயத்தெல்லாம் போய் அங்க சொன்னாருன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு வந்து துரைமுருகன் வந்து ஒதுக்கியே வச்சிருந்தாங்க. நீங்க என் மக்கள் மறந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் ஒண்ணுன்னா, அப்பேற்பட்ட துரைமுருகன் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, கலைஞர் வந்து சொன்னாரா, அதாவது என்னோட என் பையன் உதய ஸ்டாலின் வந்து சிறப்பான ஆட்சி வந்து நடத்துவாருன்னு சொல்லிட்டு ஸ்டாலினுடைய இளம் வயதை வந்து இவர் பார்த்தாராம், பூரிச்சு போயிட்டாராம். இவருடைய இளம் வயசுல மக்கள் எல்லாருக்கும் தெரியும் ஸ்டாலின் இளம் வயசுல என்ன பண்ணாரு, என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணாரு, அதெல்லாம் வந்து நான் சொல்ல விருப்பப்படல. அதெல்லாம் பார்த்து இவர் ராயல் சல்யூட் வச்சாராம். ஆனா இவர் எந்த அர்த்தத்துல சொன்னாருன்னு வந்து நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா சொம்பு தூக்கி இவரை உணர் பேரும் இருக்குது, டயர் நக்கின்னு சொல்றாங்க, கால் நக்கின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம அதை சொல்ல தேவையில்லை. வெளியில அப்படி பேசிக்கிறத வந்து நான் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறேன். கலைஞர் வாரிசு தான் வர முடியும், இல்ல கலைஞர் பேரன் தான் வர முடியும், கலைஞர் கொள்ளு பேரன் தான் வர முடியும். வேற எவனாவது உன் புள்ளைய தந்து உங்களை உட்கார வைக்க முடியுமா? உன்னுடைய பொழப்பு ஓடணும். 50 வருஷமா அட்டை மாதிரி வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற துரைமுருகன் மாதிரி ஆளுங்கள்லாம் சொல்லியா தரணும் அட்டை மாதிரி இருக்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி. நான் ஏன் சொல்ல வரேன்னா, 50 ஆண்டு காலம் வந்து அவர் வந்து பணியாற்றியவரா. அதனால வந்து ஸ்டாலினுக்கு வந்து என்ன சொன்னார்னா வந்து இந்த மாதிரி கலைஞர் சொன்னோடனே வந்து அடுத்த அந்த இடத்துல வைக்கிறாரு. ஏன்னா அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து இந்த கட்சியை வந்து வழி நடத்த போறாரு, தாங்கி பிடிக்க போறது அவருன்னு வந்து சொல்றாரு. ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனை போய் ஒரு எக்ஸாம்பிளா காட்டினார்ல. உண்மையாலுமே மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவர் எதால அடிப்பாங்க?
அவங்க எப்பேற்பட்ட ஆளுங்க ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன்லாம் அவரை போய் வந்து ஒப்பீடு பண்றாரு. அதாவது ராஜராஜ சோழன் வந்து ராஜேந்திர சோழன் கிட்ட வந்து ஒரு பணியை கொடுத்தாராம். அந்த பணியை வந்து அவர் என்னன்னா சிறப்பா பண்ணாரா. எங்க தாய்லாந்து வரைக்கும் வந்து என்னன்னா அந்த ஆட்சியை வந்து நிர்வகிச்சதுன்னு வந்து சொன்னாரு. உண்மை. உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து என்ன பண்ணாரு ஸ்டாலின், துணை முதலமைச்சர் கொடுத்துட்டு இன்னைக்கு துபாய் வரைக்கும் நான் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் மக்கள் எல்லாமே துபாய் வரைக்கும் போயிட்டு வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, பெருசா பண்ணி வச்சுட்டு இருக்கிறாரு. அதன் மூலமா இங்க வந்து கார் ஃபார்முலா ரேஸ் கூட கொண்டு வந்தார் தமிழ்நாட்டுல. ஏன்னா இதுக்கு மேல நம்ம சொல்லணும்னு விருப்பம் இல்லை. ஏன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க, மக்கள் வந்து நீங்க புத்திசாலியா இருக்கிறாங்க. அதனால இவரை மாதிரி வந்து என்ன ஒன்னா வந்து அடிமை சொம்பு தூக்கி ஜால்ரா அடிக்கலாம். ஆனா அதுக்கு நீ இப்படியெல்லாம் ஜால்ரா அடிக்க கூடாது. துரைமுருகன், உங்க வயது என்ன நான் கேட்கிறேன். நீங்க தூக்கி வளர்த்த பையன் நான் கேட்கிறேன். அடுத்தது என்ன வந்து இன்பநிதி வரப்போறா போல. இன்னைக்கே நான் சொல்ல, இதுனா பெரிய அதிசயமா நான் கேட்கிறேன். சேகர் பாபுலாம் திமுக அழிக்கிறதுக்கு வந்து திமுக காரனே போதுங்க. இது ஸ்டாலினே சொல்லிட்டாரு. தூங்கி இருந்தா எவன் எந்த பிரச்சனையை கொண்டு வருவான்னு தெரியாது. அது ஏங்க உணர்த்தை வந்து அழிக்க போறான்? அதனால துரைமுருகன் இந்த சேகர் பாபு எல்லாம் எப்படின்னா வந்து இந்த மாதிரி முதலமைச்சர் வந்தாங்கன்னா இப்படி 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 பண்ணாதான் அவங்க பொழப்பு ஓடும். அப்பதான் அவங்க பிள்ளைங்களுடைய பொழப்பு வந்து ஓடும். அதனால மக்களுக்கு எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, யாரை ஆட்சிக்கு கொண்டு வரணும் ஆட்சிக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தயவு செய்து இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் எல்லாம் வந்து உதாரணமா காட்ட வேண்டாம்னு சொல்ல சொல்லுங்க. கேவலத்தையும் கேவலமா இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த் ஜி.